இந்த ஆட்டிடியூடு தவறு. மேடை நாகரிகம் என்பது நம்முடைய முதிர்ச்சியை காட்டும். உங்க பின்னால் அவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நீங்க நின்றுகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு கான்சியஸ் இருக்கணும். உட்கார்ந்து இருக்கிறவங்கள மறைக்கிறோமே, உட்கார்ந்து இருக்கிறவங்கள மறைக்கிறோமே, அவங்களும் மேடையில் இருக்கிற தலைவர்களை பார்க்கறதா வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப நம்ம மறைக்க கூடாது. ஒண்ணு தரையில உட்காரணும், இல்லைன்னா தள்ளி போய் நிற்கணும். இதையெல்லாம் என்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போகிறோம்? என்றைக்கு நாம் இந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்க போகிறோம்? இந்த லெவலில் நான் எப்படி அதிகாரத்திற்கு வர முடியும்? நான் எப்படி அடுத்த முதலமைச்சர் என்று சொல்ல முடியும்? அதுக்கெல்லாம் ஒரு இயக்கம் ஆட்சிக்கு வருதுன்னு சொன்னா இந்த மாதிரி இருந்தெல்லாம் வராது. அது ஒரு கட்டுக்கோப்பா மாறினாதான் ஆட்சிக்கு வரும். திமுக இன்றைக்கு 6 முறை ஆட்சியிலே இருக்கிறது என்று சொன்னால் அது கட்டமைப்பு ரீதியாக ஒழுங்கு, கட்டுப்பாடு, கொள்கை அனைத்தையும் வலுப்படுத்தி வைத்திருக்கிறது என்று பொருள். சும்மா ஒரு கும்பல் ஆட்சி வந்துட முடியாது, ஒரு கிரவுட் ஆட்சி வந்துட முடியாது, ஒரு ஆர்கனைசேஷன் தான் ஆட்சிக்கு வர முடியும்.